18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, தவமா தவம் இருந்தாலும் யாருக்கும் இந்த karuppan அவ்வளவு சுலபமாக குறி சொல்ல வருவது கிடையாது. ஆனால் என் தங்க பிள்ளையான நீ இத்தனை நாள் கஷ்டப்பட்டு துன்பம் அனுபவிச்சு மிகவும் துக்கத்தோடு இருப்பதால தான் உனக்கு குறி சொல்றதுக்காக உன்னை தேடி வந்தேன். உன் கையை பார்த்து குறி சொல்றதுக்காக தான் என் கையை தொடச் சொன்னேன் என் செல்லமே. நீ தேடி அலைஞ்ச உண்மையையும் உன் மனசுல எதிர்பார்க்கிற விஷயங்களையும் பற்றிய முடிவையும் இப்போது உனக்கு சொல்ல போறேன். நிச்சயமா இப்போது நீ அனுபவிக்கிற இந்த துன்பத்துக்கு பிறகு உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஒளிஞ்சிருக்கு. முக்காலமும் அறிந்த இந்த karuppan இனி நடக்கப் போவதையெல்லாம் வரிசையா புட்டு புட்டு வைக்க போறேன். நான் சொல்றதை கேட்டு நீயே வியந்து சந்தோஷப்பட்டு ஆனந்த கண்ணீரோட சிரிக்கத்தான் போகிறாய் என் செல்லமே. உன் பிரார்த்தனையில் மனம் குளிர்ந்துதான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கணும்னு உன்னை தேடி ஓடி வந்தேன். அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட்டுட மாட்டேன் தானே. நீ நினைக்கிற அளவுக்கு இன்னும் உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் பெருசா வரப்போறதில்ல. இத்தனை நாளா நீ கஷ்டப்பட்டதே போதும்னு தானே உன் கஷ்ட காலத்துக்கு ஒரு முடிவு கட்டவும் முற்றுப்புள்ளி வைக்கவும் நானே உன்னை தேடி வந்தேன். முதல்ல எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறதை நிறுத்து. என்ன மீறி உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது. நீயாகவே கண்டதையும் கற்பனை செஞ்சு இது நடந்துருமோ அது நடந்துருமோன்னு பயந்துக்கிட்டே இருக்காம என் அப்பன் karuppan எனக்கு நல்லது நடத்துவார்னு என் மேல நம்பிக்கையோட இரு. உன் வேண்டுதல்கள் வீண் போகாத அளவுக்கு உன்னுடைய அத்தனை ஆசைகளையும் நான் நிறைவேற்றி தரதான் போறேன். உன் எதிர்காலம் என்பது ஏற்ற மிகுந்ததாக இருக்கும். இப்போ உன் மனசுல ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்க, அது என்னாகுமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதும் எனக்கு தெரியும். நீ தேடி அலைந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது தானாக உன்னை தேடி வரும்படி நான் செய்யத்தான் போகிறேன் என் செல்லமே. உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் தீர்க்கும் விதமாக நல்ல சக்திகள் உன்னிடம் வந்து சேருவதற்கான காலகட்டம் வந்துடுச்சு. இன்னும் நல்ல நல்ல ஆற்றல்களை நீ பெறப்போற. தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்கிறதை நிறுத்திட்டு மனசு ஒருமையோட நல்லதே நடக்கும்னு நம்பு. உன் வாழ்க்கையில இனி புது புது அனுபவங்களை, புது புது மகிழ்ச்சியை, புது புது சந்தோஷத்தை நீ அனுபவிக்க போற. மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டினா நான் கொடுக்கறதையெல்லாம் மனசார மன மகிழ்வோடு உன்னால பெற முடியும். உனக்கு கிடைக்க போற வாய்ப்புகளை தவற விட்டுறாதே என் தங்கமே.
காரணம் இல்லாமல் காரியம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் நான் செய்கிறது கிடையாது. நான் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் காரண காரியத்தோடு தான் உன் வாழ்க்கையில் நடத்தப்படுது. எப்போதுமே உனக்கு நல்லதை செய்ய நான் இருக்கேன்னு என்னை முழுசாக நம்பு. பலனை எதிர்பாராமல் உன்னுடைய வேலைகளையும் முயற்சிகளையும் செய்யும்போது அது நிச்சயமாக உன்னை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போகும். அதை விட்டுட்டு இது செஞ்சால் அது கிடைக்குமா, அப்படி செஞ்சால் இப்படி நடக்குமான்னு எதிர்காலத்தில் வரப்போகும் பலனை பற்றி யோசிக்காம உன்னுடைய செயல்களை, உன்னுடைய வேலைகளை, உன்னுடைய கடமைகளை சிறப்பாக செய்யணுன்ற முடிவை மட்டும் நீ எடுத்தா போதும். உன்னை சுற்றி நிகழக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி தர நான் முடிவெடுத்துட்டேன். உன் சோகங்களையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு எப்போதும் புன்னகையோட எல்லாத்தையும் சமாளிக்க தயாராகு. உன் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக சந்தோஷமாக மனமகிழ்ச்சியோடு நடக்கும்படி இந்த கருப்பன் நான் பார்த்துக்கிறேன். இப்போது உன்னுடைய நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. இனி எல்லாமே நீ நினச்சதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. நீயும் வெற்றி பெற்று மன மகிழ்ச்சியில திளைக்கப் போகிறாய் என் செல்லமே. உனக்கு பிடிச்சவங்களே உன்னை வெறுக்கும் நிலைக்கு வந்துட்டாங்களே நினச்சி வருத்தப்படாத. நீ எந்த தவறும் செய்யலைனாலும் ஒரு சிலர் உன்னை புரிஞ்சுக்காம உன்னை விட்டு விலகி போகிறாங்க. அதுக்காக நீ கண்ணீர் வடிக்க வேணாம். உன் மனசாட்சிக்கு விரோதமான செயலை நீ செய்யாம மற்றவங்க உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டதையெல்லாம் நான் சரி செய்கிறேன். யார் உன்னை என்ன நினச்சாலும், யார் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாலும், தப்பாக பேசினாலுமே கூட நீ கவலைப்படாமல் உன் வேலையில் மட்டும் கவனம் செலுத்து. உன்னை விட்டு விலகி போனவங்களும் உன்னை வேணாம்னு சொன்னவங்களும் மறுபடியும் உன்னை தேடி திரும்பி வரும்படி நான் செய்ய போகிறேன். நீ நிச்சயம் நல்ல ஆரோக்கியத்தோட நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படியும் நான் செய்வேன். நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தினா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறதுக்கு முன்பாக ஏன் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்க? எதையுமே தள்ளி போட்டினா அது உனக்கு மிக சங்கடத்தையும் கஷ்டத்தையும் தான் கொடுக்கும். நல்ல விஷயங்களை யோசித்து நல்ல முடிவை எடுத்து நல்ல காரியங்களை உடனே செய்ய ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கையில் வெற்றி மிக சீக்கிரமாக சுலபமாக உன்னை சேர்ந்திடும் அல்லவா? என்னை வணங்க வச்சது நான் தான். அப்படி இருக்கும்போது என்னை நம்பி வந்த உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றாம உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை நடத்தணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு உன் குடும்பமே சந்தோஷப்படும்படி நான் துணையாக இருந்து நல்லதை மட்டுமே நடத்துவேன் என் செல்லமே.